படம் நான் பார்த்துட்டேன். மணி பிரதருக்கு அடுத்த ஒரு என்ன பிரதர்? ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக இருக்கும். மார்க் my words, இந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர். எனக்கா? ஹலோ, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி கூப்பிட்டுருவாங்கன்னு சொல்லி தான் பின்னாடி போய் உட்கார வந்தேன். படம் நான் பார்த்துட்டேன். மணி பிரதருக்கு அடுத்த ஒரு என்ன பிரதர்? ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக இருக்கும். நடித்த உழைத்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. சக்திவேல் சார் ஒரு இது போட்டிருந்தாரு, மார்க் my words, இந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர் ஷுவர். அண்ட் ஷான் பிரதரோட ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒர்க். அண்ட் கௌரி, உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், மிக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் படம் பார்க்கும்போது கௌரி என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதே மாதிரி குட் நைட்ல மணியை லைக் பண்ண எல்லாருமே இந்த படத்தில் எவ்வளோ லைக் பண்ணுவீங்கன்னு தெரியும். அது ஒரிஜினலான கேரக்டராக இருக்காது, அது இல்லை. ஸோ கண்ணாரவிக்கு வாழ்த்துக்கள், கூட நடித்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், பரத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ப்ரொடியூசர் சார், அடுத்தடுத்து உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you, thank you so much, thanks all. என்னுடைய காஸ்டியூம் டிசைனர் நவதேவிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். என்னுடைய சிஸ்டர்லாம் சொல்லனா தனியாக கொண்டு போய் திட்டுவா. So thank you, thanks lot, thank you everyone. வணக்கம் சார்.
అందరికీ నమస్కారం, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks for gracing this event. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலி. ஏன்னா லவர் அப்படிங்கிற ஒரு படத்தில் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது உண்மையில் எனக்கு ஒரு பெரிய விஷயம். அதுவும் இந்த மாதிரி ஒரு ட்ரீம் டீமோட ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு உண்மையிலே ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. நான் மாடர்ன் லவ் சென்னை பண்ணுறதுக்கு அப்புறம் அண்ட் இந்த படம் நான் சைன் பண்ணும்போது எனக்கு இந்த அளவுக்கு தமிழ் பேசுகிறது வராது. ஆனால் எனக்கு தமிழ் லாங்குவேஜ் மேலே, தமிழ் மக்கள் மேலே, தமிழ் படங்கள் மேலே அண்ட் எஸ்பெஷலி எங்களோட படம் மேலே இருக்கிற லவ் அண்ட் ரெஸ்பெக்டாக ஓகே நான் எப்படியாவது தமிழ் பேசுகிறது கற்றுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அப்போலேருந்து அங்கங்கே சில வேர்ட்ஸ் பிக்கப் பண்ணி இப்போ நான் பேச ஆரம்பித்தேன். ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிடுங்க. லவர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபிலிம். ஏன்னா லவர் நான் சைன் பண்ணுறதுக்கு ஒரு 1 மந்த் முன்னாடி எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. ஸோ அப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி I think இந்த படமும் அம்மாவோட பிளெஸ்ஸிங் மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் வியாஸ், எங்களோட ப்ரொடியூசர்ஸ்க்கு யுவராஜ் சாருக்கும் மகேஷ் ராஜ் சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி sir. Vyas, what a talented person you are. ரொம்ப ரொம்ப thanks for everything that you've done. And இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் கொண்டு வரும்னு நான் ப்ரே பண்ணுறேன். மணி, உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி you've taken care of me. நீங்கள் இந்த படத்துக்கு கொடுத்த லவ், சப்போர்ட், ரெஸ்பெக்ட், கம்ஃபர்ட் எல்லாமே I think it was A big thing for all of us. So எல்லாருக்கும் thanks. Shawn Roldan sir, இது உங்களோட எனக்கு second collaboration. You are the very first person to talk to me. So ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களோட இன்னொரு வாட்டி கொலாபரேட் பண்ணுறதுக்கு. கண்ணா, ஹரிணி, நிகிலா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Bharat sir, Shreyas அண்ணா, ராஜ்கமல், நவா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நாங்கள் ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக, ஆனஸ்ட்டாக, உயிர் வச்சுட்டு அன்போடு இந்த படம் பண்ணோம். ஸோ அந்த ஆனஸ்டி அண்ட் ட்ரூத் உங்களை டச் பண்ணோன்னு நாங்கள் நம்புகிறோம். February 9 release ஆகுது, கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.
ஆக்சுவலாக நான் குட் நைட்லேயே பண்ணியிருக்க வேண்டியது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் நான் விநாயக் தான் thank பண்ணோம். ஏன்னா குட் நைட்டில் நான் மிஸ் ஆயிடுச்சு என்னோடய டேட்ஸ்னால. அது நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். மணிகண்டனோட ஒர்க் பண்ணணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருந்தது. ஸோ ஐயோ மிஸ் ஆயிடுச்சேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த பொழுது குட் நைட் படம் பார்த்து ரொம்ப ஏக்கமாக இருந்தது. But this is so unexpected. இந்த படத்துலையும் எனக்கு ஞாபகமாக மில்லியன் டாலர் எல்லாம் என்னை கூப்பிட்டாங்க. So I was so excited. And then working with Prabhu Vyas and Manikandan, it was very very good and ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. And I am very thankful for this part and I'm looking forward to the movie. All the best to the entire cast and crew. And Gowri Priya, enjoyed working with you. Thank you so much. Thanks everybody.